ஆ அக்கா, இப்போ வந்து உரிமை தொகை கொடுக்குறாங்க, கலைஞர் உரிமை தொகை. இது எவ்வளவு உதவிகரமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
என்ன கஷ்டமான இருக்கிற ஃபேமிலிக்கு கொஞ்சம் உதவியாக இருக்குதுப்பா. நம்ம கஷ்டத்துக்கு அவ்வளோதான் வாங்குறோம்ப்பா.
நீங்க வாங்குறீங்களா? ஒரு ஆ
எனக்கு கொஞ்சம் செலவுக்கு உதவுது, கொஞ்சம் உதவிக்கு அர்ஜென்ட்டு ஆபத்துக்குன்னு எனக்கு உதவுது. அது எடுத்து வச்சிருந்த காசு அது அப்படி அப்படியே மாதம் மாதம் இருக்குல்ல, அதை எடுத்துக்கிறேன் அந்த காசு.
சில ஆ ஆ
ஒரு மகளிர் குழு கட்டுறதோ, ஒரு லோன் கட்டுறதோ, ஒரு இஎம்ஐயில் பணம் கட்டுறதோ, அது அது எனக்கு உதவுது.
சில பேர்லாம் இந்த ப- தே- தேவையில்லைன்றாங்க. இதுவே உங்களுக்கு இல்லாம இருந்தா ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
அது வந்து இருக்கப்பட்டவங்க சொல்லலாம், இல்லாதப்பட்டவங்க எப்படி சொல்ல முடியும்?
ம் ஆ
நாங்களாம் இல்லாதப்பட்டவங்க, அதை வச்சுன்னு நாங்கள் வருமானம் பார்ப்போம். அது எப்படி நாங்கள் இல்லாத சொல்ல முடியும்? இருக்கப்பட்டவங்க சொல்லலாம்.
ஆ கவர்மெண்ட் நல்லா தான் பண்ணுதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆ நல்லா தான்ப்பா பண்ணுது, நல்லா பிடிச்சிதுப்பா.
அந்த விஷயம் நல்லா பிடிச்சிருக்கு. இந்த உரிமை தொகை தேவைன்னு நினைக்கிறீங்க, கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
கண்டினியூவாக இருந்தால் நல்லா தான் இருக்கும் எங்களுக்கு, மகளிருக்கெல்லாம் இருக்கும்.
அது எல்லாத்துக்கும் யூஸாக இருக்கும்.
ம்
நானா ஒண்டி ஒண்டி வாங்கலை, நான் எழுதி போடல, நானே எழுதி போடல.
ம் ஆ
ஏன்னா எங்கள் வீட்டில் காசிமேட்டில் இருந்தார், நான் இங்கே இருக்கிறேன்.
ஆ.
எனக்கு அத்தாட்சி கிடையாது. ஆனால் இங்கே அட்ரஸ்ஸு தான்.
ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கிறதுனால பெண்களுக்கு எவ்வளவு உதவிகரமா இருக்கு?
ஆயிரரூபா இருந்தால் ஒரு வீட்டு செலவு, அவங்க ஒரு டீ செலவு, எதோ வேறு எதனா ஒரு கஷ்டத்துக்கு யூஸ் ஆகும். வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ
அது அப்போவே சொல்ல வேண்டியது தானே, இப்போ சொல்லி பிரயோஜனம் இல்லைல்ல. அது இருந்தால் எவ்வளோ மக்கள் அந்த ஆயிரரூபா வ வருமானம் வயசானதுங்களாம் என்ன, அதால் ஒரு வயசானது அதை வச்சு உயிரை வாழ்த்துங்க. ஒரு ஐயோ அந்த ஆயிரரூபா வந்தால் ஒரு செலவு ஓடும், ஐயோ டீ சாப்பிட்லாம், ஒரு வெத்தலை பாக்கு போடலாம், சாப்பிட்லாம். ஏன்னா பிள்ளைங்க எதிர்பார்க்காதுங்க. நல்லத்தனங்க அது. அதெல்லாம் ஒன்றும் எதுவும் கிடையாது. கு கொடுத்து கு- மக்களுங்களுக்கு ஒன்றும் உதவி செய்யணும். செஞ்சால் ஒன்றும் ஒரு நல்ல பேர் வரும்.
நன்றி.
ஏன்னா இல்லாதவங்க எங்களை போல் நடுத்தரம், இதோ வீடு வாசல் இல்லை, வாடகை எங்களால் கொடுக்க முடியல. இங்கே வயசுக்கு ஓடுறோம் வேலைக்கு.
அந்த ஆயிரம் ரூபாய் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு.
ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாத்துக்குமே.
அது ரொம்ப ஒர்த்து தான். எல்லாருக்கும் நல்லா குடுக்கணும் தான் அது.
இது என்ன காரணம் அப்படி சொல்றேன்?
ஏன்னா எ எவ்வளோ ஏழைங்க இருக்காங்க. அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய தொகை இல்லையா? அவங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல. அதுக்காக குடுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது.
இப்ப இது வாங்குறதுனால அவங்க என்ன தேவைகள் பயன்படுத்துதுன்னு நினைக்கிறீங்க?
அவங்க வ அவங்க வந்து இதனால வந்து செ பணக்காரவங்களுக்கு அது யூஸ் ஆகாது. இவங்களுக்கு ஏழைகளுக்கு அது ரொம்ப பெரிய தொகையா இருக்கு. அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எல்லாத்துக்குமே அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அது.
ஸோ பெண்கள் யாருக்குமே கையை நம்பி நிற்க வேண்டியது இல்லை, சாப்பிட்றதுனா கூட ஒரு அஹ், இதுவா
ஆ அதுக்காக தான். ஏன்னா யாரையும் எதிர்பார்க்க தேவையில்ல. அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையா இருக்கும். அந்த காசு வர்றது அவங்களுக்கு ஒரு பெருசா இருக்கும். அதான்.
அதுதான் நினைக்கிறீங்க. இப்போ சிலர் வந்து வேணாம் இது கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க, அது எப்படி நினைக்கிறீங்க?
அது வந்து இது குடுக்காம இருந்தா நெறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அ இது இது காசு வந்து ரொம்ப அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கிறதுனால குடுத்து தான் ஆக குடுக்கறது ஆ குடுக்கணும்.
கண்டிப்பா கொடுக்கணும்.
பெஸ்ட்டா இருக்கு இது.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு மேபி இப்போ ஏர்ன் பண்ணுற வீட்டில் அது வந்து பெருசாக தெரியாது. பட் ஏர்ன் பண்ணாமல் ஊர் சைட்லலாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து அந்த தௌசண்ட் ருபீஸ் வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லான விஷயமா தான் இருக்கும். ஏன்னா ஒரு அன்றாட வாழ்க்கையில் மாதம் இந்த ரெண்டாயிரம் மூவாயிரம் வச்சுட்டு இந்த வயசானவங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வாழ் நடக்கிறது இருக்கும்போது இந்த தௌசண்ட் ருபீஸ் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும்னு எனக்கு தோணுது.
ஆ, சில ஊர்ல பஸ் வசதி கூட இல்லாம அந்த மாதிரி ஊர்ல
ஆமாம், அந்த மாதிரி ஊருக்குள்ள. ஏன்னா நம்ம சென்னையில் வந்து மட்டும் பேச முடியாது. நம்ம தமிழ்நாடுன்றது நார்த் சவுத் கன்னியாகுமரி வரைக்கும் இருக்குது. அதில் நிறைய சிறு கிராமங்களும் இருக்குது. அவங்க இருக்கிற ஏரியாவில் அந்த தௌசண்ட் ருபீஸ்ன்றது கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லான விஷயமா தான் இருக்கும்.
என்ன பண்ணுவோம், என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சு அந்த மாதிரியான கஷ்டப்படுறோம்?
அந்த மாதிரி கண்ட்ரிஸ் இப்போ கவர் அவங்களுக்கு இப்போ ஒரு அறுபது வயசுக்கு இல்லை முதியோர் பென்ஷன் இல்லைன்னா அவங்களுக்கு வந்து ரேஷன் இருக்குது.
ம்.
ரேஷன் இருக்கிறவங்களுக்கு ரேஷனில் போகிற பருப்பு யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா இந்த காய்கறி வாங்குறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் தெரியுமே தாண்டி இந்த மற்றபடி எதுக்கும் யூஸ் ஆகாது பெருசாக. மெடிக்கலுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக கவர்மெண்ட்டு இதுக்கு அதெல்லாம் போகணும். ஸோ ஒரு ஒரு போர்ஷன் ஆஃப் அமௌண்ட் அதை வச்சு நம்ம ஃபுல்லாகவே பண்ண முடியும்னு சொல்ல முடியாது. பட் ஒரு எதுவுமே இல்லாததுக்கு ஒரு தௌசண்ட் ருபீஸை வச்சு அவங்க ஒரு அட்லீஸ்ட் ஒரு டென் டேஸ்க்கான தே காய்கறி அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம்.
ஸோ அடுத்ததா இதை அதிகப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா இல்லை வேணாம்னு நினைக்கிறீங்களா? இது சில பேர் வேணாம்னு சொல்றாங்க.
இது வேணான்னா நான் வந்து இன்னும் கொஞ்சம் இதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணால் நல்லாயிருக்கும். எப்படின்னா இருக்கப்பட்டவங்களும் இதை வாங்குறாங்க, ஓகேங்களா?
இல்ல, அது வாங்காம.
அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணி இப்போ ஆல்ரெடி கவர்மெண்ட் ஒரு சின்ன கேவியாட் வச்சிருக்கு, இந்த மாதிரி சேலரி இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்களாம் வேணாம் அப்படின்ட்டு. பட் அதில் நிறைய பேர் ஃபோல் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அதை இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் பண்ணி உண்மையாக தேவை இருக்கவங்களுக்கு அதிகப்படுத்தவும் தேவையில்லாதவங்க கையிலேருந்து கம் எடுத்துருவதுக்கும் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஒரு சிலருக்கு தேவை, ஒரு சிலருக்கு அதை ரொம்ப சீப்பாக இருக்கும்.
ஸோ இந்த இந்த தௌசண்ட் ருபீஸ் வச்சு என்னென்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க தேவையில்லாதவங்க?
தேவையில்லாதவங்களுக்கு அது மேபி ஒரு நாள் பாக்கெட் மணியாக இருக்கலாம். தேவை உள்ளவங்களுக்கு அதுவே ஒரு மாதம் வீட்டு செலவாக இருக்கலாம்.
ஸோ ஆயிரம் ரூபான்றது தேவைன்னு நினைக்கிறீங்க இந்த கவர்மெண்ட்?
அதான் ஒரு சிலருக்கு அது தேவை, அது ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஒரு சிலருக்கு அது பெருசாக யூஸ் ஆகி அது வச்சு அவங்களுக்கெல்லாம் அது தேவை தான்.
ஆனா இந்த ஏழைப்பட்டவங்களுக்கு அந்த உமனுக்கு இந்த மாதிரியான சில விஷயங்கள் பண்றது எப்படி பாக்குறீங்க? உமனுக்கு தௌசண்ட் ருபீஸா இருக்கட்டும், ஃப்ரீ பஸ்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் உமன் எம்பவர்மெண்ட் எவ்வளவு பூஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ இருக்கிறதுல சமூக சமூகத்தில் அவங்க ஒடுக்கப்பட்டவங்களா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அவ்வளோதான். அவர் மேலே தூக்கி விடுறதுக்கு ஒரு ஸ்கீம் அவ்வளோதான்.
ஸோ இந்த ஸ்கீம்ஸ்லாம் வேணான்னு சொல்றவங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன் வேணான்னு சொல்றாங்க?
இப்போது வே இப்போது கவர்மெண்ட் ஃப்ரீயாக புல்லட் தருதுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வேணாம்னு சொல்லுவீங்களா? ரைட்?
சொல்ல மாட்டேன்.
ஆ அதே வந்து கோடி கணக்கில் இருக்கவங்களுக்கு அது பெருசாக கிடையாது.
ஆஹா. ஆமா.
அதே கவர்மெண்ட் புதுசாக ஆடி கார் தருதுன்னு சொல்லுவாங்க, ரைட்?
ஆ ஆ
அப்போது அது கோடி கணக்கில் இருக்கவங்களும் அதை வாங்குவாங்க இல்லையா?
ஆ
அவங்களுக்கு தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிலது தேவையில்லை.
தேவை.
ம் தேவையில்லைன்னு சொல்ற சொல்கிறவங்களுக்கு அது தேவையில்லை.
ஆ அந்த மாதிரி.
அதுவே பெரிய விஷயமா இருக்கவங்களுக்கு அது தேவையில்லையா?
ஸோ இந்த ஆயிரம் ரூபாய் வச்சு என்ன வாங்க முடியும்னு நினைக்கிறீங்க உங்களோட?
அவ்வளோதான். ஒரு சிலர் ஒரு சிலருக்கு ஒரு மாதம் மளிகை சாமானே ஆயிரம் ரூபாயில முடிச்சிடலாம் முடிச்சிடலாம்.
இந்த ஒரு ரெண்டு பேர் இருக்கிறவங்களுக்கு.
ம் ம் ஏன் ரெண்டு பேர் நாலு பேர் இருந்தாலுமே வந்து ஒரு குடும்பத்தில் அவங்க ஆயிரம் ரூபாயில முடிக்கிறவங்களும் இருக்காங்க.
ஸோ அதெல்லாம் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன்.
ம் நிறைய பேருக்கு யூஸ் ஆகுது.
வாழ்த்துக்கள்.
ஓகே.
பெண்களுக்கு என்ன சலுகையோ அதை கொடுத்தாங்கன்னா இன்னும் எங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த ஆயிரம் ரூபாய் விட கொஞ்சம் கவ அரசாங்கம் எங்களுக்கு அதிகமான ஊத் உதவித்தொகை கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
இன்னும் அதிகமா தரணும்னு நினைக்கிறீங்களா? ஆயிரம் ரூபாய் பத்தாதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், இது ஒரு ஆயிரம் ரூபாய் மாதத்தோட மாதம் தானே வருது. இருந்தாலும் அந்த மாதத்துக்கு அது ஒரு உதவியாக தான் இருக்குது.
ம்
மாதத்தில் ஏதோ ஒன்று நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறோம்.
ம்
இருந்தாலும் நிறைய சலுகைகளை நாங்கள் எதிர்பார்க்குறோம். அரசாங்கம் இன்னும் இன்னும் பெஸ்ட்டாக எங்களுக்கு செய்யும்.
இன்னும் பெ- இன்னும் பெஸ்டா எதிர்பார்க்குறேன். ம்
பெண்களுக்கு இப்போ சில பெண்கள்லாம் இன்னும் வீட்டில் அதிகமாக வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, வேலை வாய்ப்பு கிடையாது. வேலைக்கு போகிறவங்களுக்கும் நல்ல ஊதியமும் கிடையாது.
ம்
அதுக்கேற்ற மாதிரி நல்ல ஊக்கத்தொகை எங்களுக்கு கொடுத்தாங்கன்னா இன்னும் சந்தோஷப்படுவோம்.
இன்னொரு பெட்டரா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் அந்த மாதிரி அதிகப்படுத்தணும்.
இன்னும் அதிகப்படுத்துனாங்கன்னா இன்னும் எங்களுக்கு அது ஒரு உதவியாக இருக்கும்.
ஆனா இப்ப கொடுக்குற அந்த ஆயிரம் ரூபாய் எவ்வளவு உதவிகரமா இருக்குன்னு நினைக்கிறீங்க? என்னென்ன என்ன அது அதனால என்னென்ன பயன்பாடுகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மாதத்துக்கு ஒரு அரிசி பருப்பு கூட வாங்கி போடுற அளவுக்கு கூட இப்போதைக்கு எங்களுக்கு இருக்குது.
ம்
ஏதோ மாதத்துக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு தேவையான செலவு அது அது நான் மாதம் மாதம் நாங்கள் வாங்குறோம்.
நீங்க வாங்குறீங்களா? வாங்குறீங்க. அது அது அதனால வந்து சி- சில வி- உங்களுக்கான உங்களுக்கான தேவைகளை சரி பண்ணிக்க முடியுதுன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு பர்சனல் தேவைகள் இருக்கும் இல்லையா? உங்களுக்கு இப்போ நீங்க ஒரு ட்ரெஸ் வாங்கணுமோ அந்த மாதிரியான தேவைகளை சரி பண்ண முடியுதுன்னு நினைக்கிறீங்க?
இருக்குது. அந்த மாதத்துல ஒரு ட்ரிப்பு நாங்கள் வாங்கினோன்னா அது கன்ஃபார்மாக எங்களுக்கு வரும். அந்த அந்த நாளில் வரும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம்
அந்த நம்பிக்கை எங்களுக்கு கண்டிப்பாக வருது. ஆனால் அது எங்களுக்கு ஒரு பயன்புள்ளாக தான் இருக்குது.
ம் சில பேர் வேணான்றாங்க, கொடுக்கவே கூடாது அப்படின்லாம் சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
சில பேர் கொடுக்கக்கூடாதுன்னா மாதத்தோட மாதம் இந்த தொகையை கொடுத்துட்டு எங்களுக்கு வேறு சில கஷ்டங்கள்லாம் அதிகமாக வருது.
ம்
நிறைய விலைவாசிகள் ஏறிடுது. அதனால் எங்களுக்கு குடும்பம் நடத்துறது கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. இப்போ இருக்க பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வருமானமே சரி கிடையாது. அந்த வருமானத்தை வச்சு எங்களுக்கு குடும்பமும் மெயின்டைன் பண்ண முடியல, பிள்ளைங்களை காப்பாற்ற முடியல. இதை விட எங்களுக்கு அரசாங்கம், முதலமைச்சர் எங்களுக்கு கொஞ்சம் நல்ல உதவி பண்ணாருன்னா இன்னும் நாங்கள் சந்தோஷப்படுவோம்.
வாழ்த்துக்கள்.
ஆ வரவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா தான்ப்பா இருக்கும். ஏன்னா அது அது ஒரு ஆட்டோ சார்ஜ்க்கு ஆகட்டும், or else anything snacks, so இந்த மாரி வெளிய வர்றது, பீச்சுக்கு வர்றது.
ஆ.
ஸோ அதுக்கு எதுக்குலாம் யூஸ் ஆகும். சில்ஸ் அ சில்ட்ரன்ஸ்க்கு எதனா வாங்கி குடுக்க. ஸோ அந்த மாதிரி பர்ப்பஸ் தான். பாதி பேருக்கு இது ஆக்சுவலா வரல.
இல்ல இப்ப சில பேர்லாம் வந்து அவர் சொல்ற மாதிரி இல்ல- இருக்கப்பட்டவங்களாம் நிறைய பேர் வாங்கிக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான சில விஷயங்களும் நடக்குது இல்லையா? இப்ப எனக்கு நல்ல வருமானம் இருக்கும்போது எனக்கு அந்த ஆயிரம் ரூபாய் தேவைப்படாது.
ஆமா.
ஆனா வருமானம் இல்லாதவங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் தேவைப்படும் இல்லையா?
ஆமா. வருமானம் இல்லாதவங்களுக்கு தேவைப்படும். அதுதான் சேம் அவரு சொன்ன மாதிரி தான். இ இருக்கிறவங்கள விட்டுட்டு இல்லாதவங்களுக்கு அந்த எக் அந்த ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு thousand rupees, two thousand five hundred so அந்த மாரி குடுத்தாங்கன்னா, அது இன்னும் ஒரு ப்ராஃபிட்டா இருக்கும் அவங்களுக்கு.
ஸோ இந்த கவர்மெண்ட் நிறைய உமனுக்கான இதெல்லாம் பண்றாங்க இல்லையா? இந்த பஸ் ஃப்ரீ பஸ் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரியான விஷயங்களை எப்படி பாக்குறீங்க?
ம். அது ஃப்ரீ பஸ் வந்து ம் அதான் இல்லாதவங்களுக்கு இதெல்லாம் தேவைப்பா.
தேவைன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கிறவங்களுக்கு தேவைப்படாது. ஆனா இருக்கிறவங்களும் இத யூஸ் பண்ணிக்கிறாங்கல்ல. ஸோ அது ஒரு டிமெரிட்ஸா இருக்கு.
அது ஒரு இதுவா.
That's all. That's all. Thank you.